அண்ணாமலை செய்த சதி! விருதுநகரில் திமுக போட்டியின்றி அபார வெற்றி, பாஜக படுதோல்வி, அதிர்ச்சியில் மோடி. அதாவது மக்களவை தேர்தல் முடிந்த பரபரப்பு இன்னும் தமிழகத்தை விட்டு அகலவில்லை. ஏதோ விருதுநகரில் ஒரு பஞ்சாயத்து முளைத்திருக்கிறது. கோயம்புத்தூர் தொகுதியில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வருகையால் ஏற்பட்ட கடுமையான போட்டி காரணமாக மற்ற தொகுதிகளை விட இந்த கோவை தொகுதியில் பணமழைக்கும் பரிசு பொருட்களுக்கும் நிறைய வாய்ப்பு இருந்ததாக கணிக்கப்பட்டது. அதனால்தான் வேட்புமனு தாக்கல் செய்த தினத்தன்று அண்ணாமலை செய்தியாளர்களிடம் பேசிய போது திமுக அதிமுகவை கடுமையாக விமர்சித்தார். கோவை தொகுதியில் கோடிக்கணக்கான ரூபாய் செலவு செய்வார்கள், ஆனால் ஓட்டுக்கு ஒரு ரூபாய் தரமாட்டேன். பாஜக எதுவும் செலவு செய்யாது. தமிழக வரலாற்றில் செலவு குறைந்த தேர்தலாக இந்த தொகுதி தேர்தல் இருக்கும். ஆனால் தமிழகத்தில் அரசியல் மாற்றம் கோவையில் இருந்துதான் தொடங்க போகிறது என்று திமுகவை டேமேஜ் செய்திருந்தார் அண்ணாமலை. அண்ணாமலை இப்படி உறுதி தந்திருந்தாலும் இந்த கருத்தை திமுக அமைச்சர் டி ஆர் பி ராஜா, எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோர் அப்போதே கிண்டல் செய்து விமர்சித்தார்கள். அது மட்டுமல்ல, அடுத்த ஓரிரு நாட்களே ஆரத்தி எடுப்பவர்களுக்கு தட்டில் மறைத்து அண்ணாமலை பணம் கொடுப்பது போன்று வெளியான வீடியோ எடுத்துக்கொண்டு கோவை மாவட்ட தேர்தல் அதிகாரியிடம் திமுக இது தொடர்பாக விசாரணை நடத்த கொண்டிருப்பதாகவும் கூறினார்கள். ஆனால் அது என்ன ஆனது என்று தெரியவில்லை. இப்படி சூழ்நிலையில் இன்னொரு பூகம்பம் விருதுநகரில் வெடித்திருக்கிறது. அதாவது விருதுநகர் தொகுதியில் பாஜக சார்பில் ரா நடிகை ராதிகா, அதிமுக கூட்டணியில் தேமுதிகவின் விஜய பிரபாகரன், காங்கிரசின் மாணிக்கம் தாகூர் களமிறங்கினார்கள். பாஜக வேட்பாளர் ராதிகா சரத்குமாருக்கு ஆதரவாக பாஜகவினர் யாருமே தொகுதிக்கு வரவில்லை. இதனால் கடுப்பான ராதிகா புரோமோக்கை கேன்சல் செய்துவிட்டு கிளம்பி போய்விட்டதாகவும் ஆரம்பத்தில் தகவல்கள் மீடியாக்களில் பரபரத்தன. இதற்கு பிறகு வாக்கு சேகரிப்புக்காக மாவட்ட பாஜகவினர் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். இந்த வேளையில் ஈடுபட்டனர். இதில் பாஜக பூத் ஏஜென்ட்களுக்கு தலைமையில் இருந்து ஒரு கணிசமாக நிதி வழங்கப்பட்டதாகவும் அந்த நிதியில் நாற்பது லட்சம் ரூபாய் பாஜக நிர்வாகிகள் கைவைத்து விட்டதாகவும் புகார் கிளம்பியிருந்தது. இந்த நிலையில்தான் அண்ணாமலை செய்த மோசடி அதிகாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டால் விருதுநகரில் திமுக போட்டியின்றி அபார வெற்றி பெறும் என்று அறிவிப்பும் வெளியாகலாம் என்று சொல்லப்பட்டு வருகிறது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.